தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறைவசனங்கள் இருபத்தி ஒன்று முதல் நாற்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு படகேறி கடலை கடந்து மீண்டும் மறுகரையை அடைந்ததும் பெருந்திரளான மக்கள் அவரிடம் வந்து கூடினர். அவர் கடற்கரையில் இருந்தார். தொழுகைக்கூட தலைவர்களுள் ஒருவரான யாயிர் என்பவர் வந்து அவரை கண்டு அவரது காலில் விழுந்து, “என் மகள் சாகும் தறுவாயில் இருக்கிறாள். நீர் வந்து அவள்மீது உம் கைகளை வையும். அப்போது அவள் நலம் பெற்று பிழைத்துக் கொள்வாள்” என்று அவரை வருந்தி வேண்டினார். இயேசுவும் அவருடன் சென்றார். பெருந்திரளான மக்கள் அவரை நெருக்கிக் கொண்டே பின்தொடர்ந்தனர். அப்போது பன்னிரு ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் வருந்திய பெண் ஒருவர் அங்கு இருந்தார். அவர் மருத்துவர் பலரிடம் தமக்கு உள்ளதெல்லாம் செலவழித்தும் ஒரு பயனும் அடையாமல் மிகவும் துன்பப்பட்டவர். அவர் நிலைமை வரவர மிகவும் கேடுற்றது. அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு மக்கள் கூட்டத்துக்கிடையில் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையை தொட்டார். ஏனெனில், “நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன்” என்று அப்பெண் எண்ணிக்கொண்டார். தொட்ட உடனே அவருடைய இரத்தப்போக்கு நின்று போயிற்று. அவரும் தம் நோய் நீங்கி நலம் பெற்றதை தம் உடலில் உணர்ந்தார். உடனே இயேசு தம்மிடமிருந்து வல்லமை வெளியேறியதை தம்முள் உணர்ந்து மக்கள் கூட்டத்தை திரும்பி பார்த்து, “என் மேலுடையை தொட்டவர் யார்?” என்று கேட்டார். அதற்கு அவருடைய சீடர்கள் அவரிடம், “இம்மக்கள் கூட்டம் உம்மை சூழ்ந்து நெருக்குவதைக் கண்டும் என்னை தொட்டவர் யார் என்கிறீரே என்றார்கள். ஆனால் அவர் தம் மேலுடையை தொட்டவரை காணும்படி சுற்றிலும் திரும்பி பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அப்பெண் தமக்கு நேர்ந்ததை அறிந்தவராய் அஞ்சி நடுங்கிக் கொண்டு அவர் முன் வந்து விழுந்து நிகழ்ந்தது அனைத்தையும் அவரிடம் சொன்னார். இயேசு அவரிடம், “மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று. அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார். அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தபோது தொழுகைக்கூடத் தலைவருடைய வீட்டிலிருந்து ஆள்கள் வந்து அவரிடம், “உம்முடைய மகள் இறந்து விட்டாள். போதகரை ஏன் இன்னும் தொந்தரவு செய்கிறீர்?” என்றார்கள்.
அவர்கள் சொன்னது இயேசுவின் காதில் விழுந்ததும் அவர் தொழுகைக்கூட தலைவரிடம், அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்று கூறினார். அவர் பேதுரு, யாக்கோபு, யாக்கோபின் சகோதரரான யோவான் ஆகியோரைத் தவிர வேறொருவரையும் தம்முடன் வரவிடவில்லை. அவர்கள் தொழுகைக்கூடத் தலைவரின் வீட்டிற்குச் சென்றார்கள். அங்கே அமளியையும் மக்கள் அழுது ஓலமிட்டு புலம்புவதையும் இயேசு கண்டார். அவர் உள்ளே சென்று, ஏன் இந்த அமளி? ஏன் இந்த அழுகை? சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்றார். அவர்கள் அவரை பார்த்து நகைத்தார்கள். ஆனால் அவர் அனைவரையும் வெளியேற்றிய பின் சிறுமியின் தந்தையையும் தாயையும் தம்முடன் இருந்தவர்களையும் கூட்டிக் கொண்டு அச்சிறுமி இருந்த இடத்துக்குச் சென்றார். சிறுமியின் கையை பிடித்து அவளிடம், தலித்தா கூம் என்றார். அதற்கு, சிறுமி, உனக்கு சொல்கிறேன், எழுந்திடு என்பது பொருள். உடனே அச்சிறுமி எழுந்து நடந்தாள். அவள் பன்னிரண்டு வயது ஆனவள். மக்கள் பெரிதும் மலைத்து போய் மெய் மறந்து நின்றார்கள். இதை யாருக்கும் தெரிவிக்க கூடாது என்று அவர் அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். அவளுக்கு உணவு கொடுக்கவும் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பதிமூன்றாம் வாரம் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் சும்மா வேற லெவலில் ஒரு ஹீரோயிசம் பண்ணிட்டார். ஓகேங்களா? இதெல்லாம் மிகப்பெரிய அற்புதங்களில் மிகப்பெரிய அற்புதத்தில் ஒன்று. ஓகேங்களா? ஏன்னா இது இந்த நற்செய்தியில் நிறைய விஷயம் ஒளிஞ்சிருக்கு. நம்ம மேலோட்டமாக பார்த்தோம்னா ஏதோ ரெண்டு பேரை குணப்படுத்திட்டாருன்னு நினைக்கிறோம். ஆனால் உள்ளுக்குள்ளே போக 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 பல அர்த்தங்கள் ஒளிஞ்சிட்ருக்கு இதில். ஓகேங்களா? முதல்ல என்னது, அவர் ஒரு ஊரில் இருக்கும்போது என்ன நடக்குது, தொழுகை கூட தலைவர் வந்து ஓடி வந்து அவர் வந்து கூப்பிட்றாரு. ஸோ இயேசுவோட பிளான் என்ன, போய் அந்த சிறுமியை காப்பாற்றுறது, அது மட்டும் தான் அவரோட பிளான். கரெக்டுங்களா? ஸோ அவர் டைமிங்கில் போயிட்டுருக்கும்போது, ஆனால் அவரோட பிளானு ஒருத்தரை குணப்படுத்துறது தான். ஆனால் அந்த ஒரு இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண், அவளோட நம்பிக்கையை பாருங்கள். அவ்வளோ கூட்டம் இருக்கும்போது, அதுவும் இயேசு என்ன ஏழு அடுக்கு எட்டு அடுக்கு பாதுகாப்பில் இருப்பார். கரெக்டுங்களா? நடுவில் ஏசப்பா இருப்பார், பக்கத்தில் பேதுரு அந்த மாதிரி ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க. அதை சுற்றி இன்னும் கொஞ்சம் மீதி இருக்க சீடர்கள் இருப்பாங்க. அதை சுற்றி இன்னும் நம்ம சீடர்கள் இருப்பாங்க, அவங்கள சுற்றி பெரிய பெரிய ஆண்கள்லாம் இருப்பாங்க, அவங்கள சுற்றி ஊர் மக்கள் இருப்பாங்க. ஸோ அவ்வளோ இருந்தும் ஒரு பெண் வந்து அவர் உள்ளார தொடுறது ரொம்ப கஷ்டம். அப்போ அதுவும் ரத்த போக்கினால் அப்போனா அந்த பொண்ணு எவ்வளோ பலவீனமாக இருப்பாள். அந்த பெண் இயேசு இப்படிலாம் பண்ணுறாருன்னு கேள்விப்பட்டு ஓடி வந்து எல் அத்தனை பேரும் எப்படி தாண்டியிருக்காங்க பாருங்கள், நினச்சி பாருங்கள். அதுவும் தாண்டி அவர் கையை தலையில் வைக்கணும், அவர்கிட்ட நான் அவர் எனக்கு வந்து குணமாகணும்னு சொல்லணுன்ற அளவு கூட இல்லை, அவரோட ஆடையின் மேலுடையில் ஒரு ஓரத்தை தொட்டால் போதும் குணமடைந்துருவேன்ற நம்பிக்கை. ஓகேங்களா? அந்த நம்பிக்கையை பாருங்கள். அந்த மாதிரி நம்ம யாருக்காவது இருக்கான்னு நினச்சி பாருங்கள். ஏசப்பா இன்றைக்கி Sunday நான் சர்ச்சுக்கு வரேன், வந்து நன்மை வாங்கின உடனே என்னோடய ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் ஒரு நம்பிக்கை வச்சு இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்கலாமா? இன்றைக்கி ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அந்த ப்ராப்ளத்தை வந்து ஏசப்பா சால்வ் பண்ணுறாருன்னு நம்ம செக் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ நம்மளும் என்ன பண்ணுவோம், நம்பிக்கை அந்தளவு நம்பிக்கணும், ஏசப்பா சால்வ் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? ஸோ அப்படின்ற நம்பிக்கையோடு நம்ம என்ன பண்ணுறோம், இன்றைக்கி நாம் ஏசப்பாவை நோக்கி ஜெபம் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அந்த நம்ம ஜபிக்கிற ஜபத்தில் நம்பிக்கையில் நாம் அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு பெற்று நன்மை வாங்கும்போது கண்டிப்பாக ஏசப்பா அவரோட பிளான் ஒன்றா இருக்கும், நம்ம ரெண்டு பலன் அடையலாம். ஓகேங்களா? அவர் பிளான் ஒரே ஒரு பெண் இறந்த சாரி இறக்கிற தருவாயில் இருக்கிற ஒரு பெண்ணை குணப்படுத்துறது தான். ஆனால் கூட எக்ஸ்ட்ரா பலன்கள் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நட்சத்திரம் பாருங்களேன், அந்த பெண்ணு உயிரோடு இருந்தாலாவது காப்பாற்றிடலாம். கடைசியில் என்னாச்சு, அவருக்கும் நம்பிக்கையே போயிடுச்சு. அந்த யாயிர் மகன் அந்த தலைவருக்கும் என்னாச்சு, நம்பிக்கையே போயிடுச்சு. சரி ஏசப்பா அந்த பொண்ணு செத்து போயிட்டா, சரி விடுங்க அப்படிங்கிற அளவுக்கு அவர் ஆகிட்டார். ஆனால் அவர் வாயை திறந்து பேசுறதுக்குள்ளே ஏசப்பா என்ன சொல்லிட்டாரு, அந்த பொண்ணு தூங்கிட்டு தான் இருக்கா, நான் வரேன், ஏன்னா உயிர் கொடுக்குறதே நான், ஆண் மக்கள்லாம் எனக்கு ச இது அடங்கும், என்கிட்ட வந்து செத்து போயிட்டுங்கிறியா அப்படின்ற மாதிரி ஏசப்பா பார்த்துருப்பார்ல. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் உயிர் கொடுக்கறதும் ஈஸி, உயிர் எடுக்கிறதும் ஈஸி, அதில் நோய் குணப்படுத்துறதும் ஈஸி. ஸோ உலகத்தில் எவ்வளவோ ஈஸி டெக்னிக் இருக்குப்பா, நம்ம எல்லாருக்குமே தெரியல. இருக்கிற ஈஸி டெக்னிக் என்ன, ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போட்டு அதுக்கு அவ்வளோ செலவு பண்ணி நோயை பல வருஷமாக குணப்படுத்த முடியாமல் அலையிறது ஈஸியாக, ஒரு நல்ல பாவசம் செஞ்சு அழகாக ஒரே நாள் ஒரு மணி நேரத்தில் நற்கருணை பெற்று இயேசு கிறிஸ்து மேலே நம்பிக்கை வச்சு எந்த ஒரு தீய சக்தியும் நம்மளை அண்டாமல் பார்த்துக்கிறது ஈஸியாக? நீங்களே சொல்லுங்கள், எது ஈஸி?
ஸோ ஈஸியான அதான் இயேசு சொல்லுவார்ல அடிக்கடி, என் சுமை உம்மை அழுத்தாது, என் நுகம் எளிதாய் உள்ளதுன்னு சொல்லுவார் இல்லைங்களா? உங்கள் சுமையை என்கிட்ட கொடுங்க, ஸோ என்னோடய டெக்னிக் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கடா, ஏன் நீங்கள் பாட்டுக்கு ஏதோ டெக்னிக் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு கேட்குறாரு. ஓகேங்களா? அதுவும் ஏன்னா அவரோட சுமை நம்மளே அழுத்தாது, எளிதாய் உள்ளது. ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லா ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன் இயேசு கிறிஸ்து. அதுவும் வெரி வெரி சிம்பிள் சொல்யூஷன். அதை நாம் தேடினோம்னா இரட்டிப்பாக, மும்மடங்கு, நான்மடங்கு, நூறு மடங்கு பலன் நமக்கு கண்டிப்பாக இயேசப்பா கொடுப்பாரு. அந்த நம்பிக்கையோட இன்றைய நாள் முழுவதும், இந்த வருடம் முழுவதும் நாம் கொண்டு போகணும். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் இரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.